அது நுழைவாயில் சின்னதா இருக்கு. அது சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் கோயில் கட்டப்பட்டதா, இல்ல கோயில் கட்டப்பட்ட பிறகு அது எல்லாம் தீர்மானிக்கப்பட்டதா? எப்படி சார்? இதுல இருக்கிற பொறியியல் நுட்பம் என்ன?
இங்க இருக்கிற லிங்கம் வந்து 13 அடி உயரம், 64 அடி சுத்தளவுன்னு சொல்றாங்க. அதான் இருக்கு. 13 அடி உயரம், 64 அடி சுற்றளவு. நீங்க பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு எல்லா கோயில்களும் இதுவரைக்கும் கட்டப்பட்ட கோயில்கள் கருவறை கட்டப்பட்டு கருவறை உள்ளே மூலவர்களை அமைக்கின்ற முறைதான் இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த மூலவரை முன்னே நிர்மாணித்து விட்டு அதன் பிறகுதான் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு.
ம், ம்.
அது உள்பக்கம் கட்ட கட்ட உள்பக்கம் மண் அள்ளி போடப்பட்டு மண் அள்ளி போட்டு அதை ஃபில்லப் பண்ணிட்டு அதன் பிறகு கோபுரம் மண்ணால் மண்ணை நிரப்பி நிரப்பி அது மேலே கோபுரம் கட்டுறாங்க.
ம். ம்.
அதன் பிறகு கோபுரம் கட்டப்பட்ட பிறகு மண் அகற்றல் தொடங்குகிறது.
ம்.
உள்ளே இருக்கிற மண்ணை துவாரங்கள் வழியாக இப்ப எலி வலை என்று எடுப்பது போல அந்த மண் சரிக்கப்பட்டு வெளியே எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த நுட்பத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த லிங்கம் முன்னாடியே அமைக்கப்பட்டு அதன் பிறகுதான் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு.
ம்.